நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான சிக்பியில் ஒரு கறி தான் பார்க்க போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா முளைக்கட்டின கொண்டக்கடலை கிரேவி, ஸ்ப்ரவுட்டட் சிக்பின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஓவர் நைட் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு இப்படி ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டிங்கன்னா நல்லா முளை கட்டிடும். இதில் அயன்லேருந்து ஆரம்பித்து நிறையா சத்துக்கள் இருக்குது. நம்ம ப்ரெஷர் குக்கர்லேயும் பண்ணலாம், ஸ்டீமும் பண்ணலாம். உப்பு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு ஸ்டீம் பண்ணிக்கோங்க. ஒரு மூணு விசில் போட்டு நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். ஸ்டீம் பண்ணுறதும் பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் நல்லா வெந்துடும். இப்போ ஆயில் ஊற்றிட்டு நெய் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில், நெய். அதுக்கப்புறம் ஜீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பே லீஃப், பிரிஞ்சி இலைன்னு சொல்லுவோம். இப்போ ரெண்டு வெங்காயம் அதையும் வந்து நல்லா போட்டு வதக்கிக்கலாம். இப்படி வந்து போட உங்களுக்கு டைம் இல்லைன்னா மிக்சியில் வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு ஒரு ஒரே ஒரு சுற்று விட்டு எடுத்து போட்டிங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக ரெடி ஆகிடும். இப்போ இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் விழுது இதெல்லாம் போட்டுரும். இதை வந்து சாஃப்டாக வரைக்கும் நல்லா வதக்கியே ஆகணும். நீங்கள் ப்ரௌன் ஆனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃப்ளேவர் வந்து மாறாது. இதுக்கப்புறமா நம்ம தக்காளி வந்து போட்டுக்கலாம். நீங்கள் அரைச்சும் போடலாம், துருவியும் போடலாம், இல்லை மிக்சியில் அரைச்சும் போடலாம். இது வந்து நாலு தக்காளி நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து கிரேவி அதிகமாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு தக்காளி போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த தக்காளி நல்லா சாஃப்டாக வரைக்கும் வதக்கணும் வதக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதக்கினதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி நல்லா வேக வைக்கணும். இப்போ மசாலா பொடி, இதில் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா, கொத்தமல்லி தூள், roasted cumin powder, kasoori methi, உப்பு, பெருங்காயம் இதெல்லாமே நான் போட்டிருக்கேன். இதை போட்டுட்டு மசாலாவோட சேர்த்து நல்லா வதக்கணும். இதில் நீங்கள் எந்த மசாலாவையும் நீங்கள் ஸ்கிப் பண்ண வேணாம், எல்லாத்தையுமே போட்டிங்கன்னா தான் அந்த டேஸ்ட் வரும் அந்த கிரேவிக்கு. இப்போ மூணு விசில் ஆயிடுச்சு, நம்ம எடுத்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணியை வடிக்கக்கூடாது, ஏன்னா தண்ணியில் அவ்வளோ சத்து இருக்குது. நம்ம ஏற்கனவே எல்லாம் கழுவி தான் வேக வச்சுருக்கோம். ஸோ அதனால் நீங்கள் தண்ணியை வடிக்கணும்னு அவசியம் இல்லை. முளைக்கட்டிய எல்லா பயிருமே நிறையா சத்து மிகுந்தது. ப்ரோட்டீன்னு பார்த்திங்கன்னா protein, fibre, vitamin B nine இதெல்லாமே இதில் ரொம்ப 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 அபரிமிதமாக இருக்கும்னு சொல்லலாம். இப்போது தண்ணி ஊற்றுறோம். ஏன் அப்படின்னா அந்த மசாலாவோட சேர்த்து நல்லா வேகணும் ஒரு அஞ்சு நிமிஷம். அப்போ தான் அந்த கொண்டக்கடலையில் மசாலா இறங்கும். இப்போது நான் தயிரில் கொஞ்சம் கடலை மாவு போட்டு மிக்ஸ் பண்ணுறேன், கட்டி இல்லாமல். இது எதுக்காகனா அந்த தயிர் வந்து நம்ம ஊற்றும் போது என்ன ஆகும்னா பிரிஞ்ச மாதிரி வரும். ஆனால் நீங்கள் இப்படி போட்டிங்கன்னா பிரியாது. அதுவும் இல்ல அது மட்டும் இல்லாமல் இந்த கிரேவிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கடலை மாவு ஒரு நல்ல திக்னஸை கொடுக்கும், தயிர் டேஸ்ட்டை கொடுக்கும். அது இல்லாமல் நம்ம பாடிக்கு வந்து ஒரு நல்ல நேச்சுரல் பாடி கூலண்ட்டுன்னு சொல்லலாம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால நம்ம தயிர் வந்து கிரேவிக்கு ஒரு சின்ன புளிப்புத்தன்மையை கொடுத்து ஒரு நல்ல ஃப்ளேவரையும் க்ரீமினஸையும் கொடுக்கும். ஸோ வெயிட் லாஸ் அப்படி நல்லா போகிறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல கிரேவின்னு சொல்லலாம், ப்ரோடீன் ரிச்சுன்னு சொல்லலாம். ஸோ வெஜிடேரியன்ஸாக இருந்தீங்கன்னா இது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றுறோம். ஏன்னா நம்ம இவ்வளோ தண்ணி ஊற்றும் போது இந்த கொண்டக்கடையில் இந்த ஃப்ளேவர் இறங்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம இதை நல்லா வந்து வேக வைக்கணும். ஸோ பாருங்கள், நமக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துச்சு. இதுக்கப்புறம் க்ரீம், ஃப்ரெஷ் க்ரீம் வந்து நம்ம போடுறோம். ஒரு கால் கப் போடலாம். தயிரோட அளவே தான். தயிர் கால் கப் அப்படிங்கும்போது ஃப்ரெஷ் க்ரீமும் போடலாம். ஃப்ரெஷ் க்ரீம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நேரம் குக் பண்ணக்கூடாது, போட்டோடனே நம்ம ஆஃப் பண்ணிடணும். இது வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்னு சொல்லலாம். இப்போ கொண்டக்கடலை எல்லாம் வெந்துருச்சு. இப்போ கொத்தமல்லி நான் போட்டிருக்கேன். போட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப பர்ஃபெக்டாக நல்லா ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெஷ் ஃப்ரெஷ் க்ரீம் வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் அவாய்ட் பண்ணுறனாலும் அவாய்ட் பண்ணிக்கலாம். இது சப்பாத்தி, ரைஸ், நான் எல்லாத்தோடையும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை வந்து ஃபாலோ பண்ணலாம்.